ஓம் வாராகித்தாயே போற்றி போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, குழம்பி தவிக்கிறாயா? கவலையை விடுத்து மகிழ்ச்சியாக இரு. உன்னோடு உனக்காக உன் தாய் வாராகி நான் இருக்கிறேன். நீ சற்று அமைதியாக இரு. உன் தொடர் தோல்விக்கு வெற்றி வரப்போகிறது. வாராகியம்மா நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். எதிர்காலத்தை நினைத்து கலங்காதே என் தங்கமே. உனக்கான எதிர்காலத்தை உன் அம்மா வாராகி உருவாக்கிவிட்டேன். அதில் உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் உன் தாயான வாராகி நான் மிளிரச் செய்து வாழ வைப்பேன். இனி உன் வாழ்க்கையில் நீ நினைத்த அனைத்தும் நடக்கும். மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் அம்மா வாராகி உன்னோடு இருந்து அதை கண்டுகளிக்க தயாராக இருக்கிறேன். என் பிள்ளையே, தூங்க செல்லும் முன் உன் மனதிலிருப்பதை என்னிடம் சொல்லிவிடு. அனைத்தையும் உன் தாயாக இருந்து உன் அம்மா வாராகி கண்காணித்து கொண்டும் கவனித்து கொண்டும் இருப்பேன். உன் மனக்குறைகளை என்னிடம் கொட்டிவிடு. எதை பற்றியும் கவலைப்படாதே என் செல்வமே. ஒன்றை சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கொள். ஒரு நிகழ்ச்சிக்காக, ஒரு செய்திக்காக அது உன்னிடம் வரவேண்டும் என்று நீ காத்திருக்கிறாய். அது நடக்குமா நடக்காதா என்ற உன் ஆழ்மனதில் ஒரு எண்ணம் தோன்றிக் கொண்டிருக்கிறது. என் பிள்ளையான நீ, அம்மா இதை நடத்தி கொடுப்பாயா, இது நல்லதுதானா என்று யோசிக்கிறாய். இன்னும் இரு தினங்களில் அந்த செய்தி உனக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு அதிசயமாக இருக்கப் போகிறது. வெகு நாட்களாக என்னிடம் கேட்ட ஒன்று உன் கையில் சேரும் காலம் வந்துவிட்டது. உன் தாய் வாராகியை நம்பிய உன்னை ஒரு நாளும் உன் அம்மா கைவிட மாட்டேன் என்பதை தெளிவாக புரிந்து கொள். உன்னை நிச்சயம் வளமாக வளங்கள் அத்தனையும் பெற்று சகல சௌபாக்கியத்துடன் உன் தாய் வாராகி நான் வாழ வைப்பேன். ஓம் வாராகியே போற்றி போற்றி போற்றி.